ஏய் தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன். This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாக்கும்.
அண்ணா அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children's
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன். அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee. போட்டுட்டா ragi malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு 10 ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் 3 மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறை மாமன் அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா. இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா, உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே?
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன? ஆமாண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டே கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல. லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாமன், இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.
அண்ணி தண்ணியா குடிக்கிறீங்க?
ஆமா தங்கமுத்து,
உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாட்டு வைத்தியரை கட்டிட்டு இப்படி பாடா படுறீங்க.
எனக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீங்க நல்லா தான் இருக்கீங்க, அழகாத்தான் இருக்கீங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்க்க முடியலையே.
என்ன சொல்ற?
இப்ப என்ன எடுத்துக்கங்க, நான் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டிக்கு 5 பவுன்ல நான் வாங்கி போட்டிருக்கேன்.
எப்படி?
அதெல்லாம் கிளறாதீங்க. பாசி மணி போடுற கழுத்தா இது. ஒரு 10 பவுன்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும்? மூக்குத்தியா இது? எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு. ஒரு 3 பவுன்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும்? காதுக்கேத்த கம்மன் இல்லையே, இடுப்புக்கேத்த ஒட்டியானம் இல்லையே.
உனக்கு தெரியுது, அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குதே.
அவருக்கு எதுக்காக தெரியணுங்கிற?
பின்ன அவர் தானே வாங்கி தரணும், நீ ஏன் வாங்கி தருவ?
நான் வாங்கி கொடுத்தா தப்பா பேசுவாங்க, நீங்களே வாங்க முடியா? ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மடக்கி உள்ள போட்டுக்குங்க.
என்ன சொன்ன?
அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா காசை வாங்கி நீங்க உள்ள போட்டுங்கன்னு சொல்ல வந்தேன்.
எந்த வியாதிக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாதே.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் சொல்லி தரேன், காதை கொடுங்க.
கமல கழட்ட மாட்டியே
ஐயா, நாங்க ஒண்ணும் திருட்டு பரம்பரை இல்ல. அப்படி திருடினா கூட கேட்டுதான் திருடுவோம்.
அப்படின்னா சொல்லு.
அவ்வளவுதான்.
இவ்வளவுதானா? அசத்திடுற.
அசத்துங்க.
வைத்தியரையா, வைத்தியரையா,
அவர் இல்லைங்க. என்ன வேணும்?
2 நாளா ஒரே தலைவலி, மாத்திரை வாங்கலான்னு வந்தேன்.
அப்படி உட்காருங்க, நானே தரேன்.
ஆமா, அவர் என்ன பாட்டு பாடியில மாத்திரை கொடுப்பாரு?
என்ன அப்படி கேட்டீங்க? எனக்கு பாடவும் தெரியும் ஆடவும் தெரியும்.
ஓ, ஆடலுடன் பாடலோ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா, மனமோகன சுகுமாரா, மரபி நான் தானே.
அண்ணே, பாட்டு சத்தம் கேக்குது. அண்ணி குரல் மாதிரியா இருக்கு. யாரோட பாடுறாங்க?
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா, மனமே உன் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா, மனமோகன.
இருங்க
இப்ப எப்படி இருக்கு?
மிக நன்றாக உள்ளது. Once more,
அப்படி என்றால்
மீண்டும் ஒரு முறை.
தொகை கூடுதலாகுமே.
ஆகட்டுமே, தந்துவிட்டு போகிறேன். மோகனாங்கி, இப்போது என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா?
ஆஹா, பாடுங்கள்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா
அண்ணே, அண்ணி இவ்வளவு மோசமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
நானும் இதை எதிர்பார்க்கலடா.
இருங்க நேராதீங்க, எது வரைக்கும் போகுதுன்னு பாப்போம்.
ஏன்டா பஸ்ஸா போற வரைக்கும் பாக்கல.
அங்க பாருங்க.
இப்ப எப்படி?
இப்படி ரொம்ப
இருக்குண்டா இருக்கும். ஆடுறது அடுத்தவங்க பொண்டாட்டி எல்லாம் இருக்காதே. ஏய் வாடிங்க.
என்னங்க நீங்க பணத்தை வாங்குறதுக்குள்ள காரியத்தை கெடுத்துட்டீங்களா?
பாத்தியா பாத்தியா, கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணதும் இல்லாம காரியத்தை கெடுத்துட்டேன்னு வருத்தப்படுறான். கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, என் முன்னால ஒரு நாளாவது இப்படி ஆடி இருக்காடி?
போங்க மாமா, உங்க முன்னாடி ஆட எனக்கு கூச்சமா இருக்கு.
பாத்தியா பாத்தியா, என் முன்னாடி ஆடுறதுக்கு இவ்வளவு கூச்சமா இருக்கா? இந்த டப்பா தலைய முன்னாடி ஆடுறதுக்கு சந்தோஷமா இருக்கா? டேய் வாடங்க. ஆடா, இவன் உனக்கு ராஜகுமார்னா மூஞ்சிய பாத்தியா 10 வீடு ராத்திரில பிச்சை எடுத்துங்கிற மாதிரியே இருக்கான். பை போடா,
சும்மாயா, நான் ரோசக்காரன், கவரிமான் பரம்பரையை சேர்ந்தவன். ஒரு முடி உதிர்ந்தா கூட உயிரோட இருக்க மாட்டோம்.
செத்து போயிரு. ஒரு முடி விழுந்தா கூட உயிரோடு இருக்க மாட்டேன். இப்போ மண்டையில ஒரு முடி கூட இல்ல. எத்தனை முடி விழுந்திருக்கு? உங்க ஊரே செத்து போயிருக்கணும் மேடா. போற நாயே, இனிமே இந்த பக்கம் வந்த
ஏன்னே இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு துரோகம் பண்ண எப்படி நீ மனசு வந்தது?
போதுண்டா, விட்டா ஒரு முடிவுக்கே வந்துருவீங்களே. ஏண்டி இவெல்லாம் பேசுற கொண்டு வந்து விட்டு
என்னங்க
ஏய், தொட்டின பல்ல கழட்டி போடுவேன்.
வீட்டுல விறகு இல்ல, காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வாங்க, சோறாக்கணும்.
சோத்தாக்கி நாய்க்கு வை, மிச்சம் இருந்தா நீங்க தின்னு. இந்த பார், உன் சோறு வேண்டாம், எனக்கு நீயும் வேண்டாம்.
ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன், பம்முன்னு வைப்பேன், அதை கேட்க நீ யாரடி?
இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு என் மேல சந்தேகப்படுறீங்களே.
ஏய், சந்தேகப்படுறதுக்கு எத்தனை வருஷம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த நிமிஷத்துலயும் வரலாண்டி.
நான் ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, என்ன நம்புங்க.
ஆமா, உன்னை நம்புறாங்க, நம்பு நம்புன்னு போடி. என்ன நொண்ணாங்க பணங்க தென்னங்க அப்புன்னா
என்னங்க
ராமரே சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன், நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படின்னு பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு, பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
ஆமாமா, நான் கூட நல்லதங்கா கூத்துல பாத்திருக்கேன்.
பின்ன இல்லையா
அப்புறம் என்ன?
இது கூட புரியாம இருக்கே தம்பி.
தம்பி? கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்கா தம்பி, அவ்வளவும் சத்தியம் உண்மை.
என்னையா கூத்துங்கிறீங்க, சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு.
என்ன சொல்றீங்க? வாழை மரத்தை பத்த வச்சு சோறாக்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கேப்படி கேப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீங்க ஆம்பளைங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிருவீங்களே. மரியாதை இதை எடுத்துட்டு போய் பத்த வச்சு எரி.
எப்படி எரியும்?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி. அதாண்டி இல்ல?
அட போங்க, விறகு ஈரமா இருந்தாலும் எரிய மாட்டேங்குது, வாழை மரம் எரியுதாக்கும்.
அப்படின்னா உனக்கு அந்த டப்பா தலையிருக்கு ஏதோ இருக்கு. இல்லைன்னா அந்த மூஞ்சி பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது. அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ. அதான் உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி எப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பியை போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
அண்ணே விளையாடுறீங்களா?
நீ தானே பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் ஏறும்னு சொன்னே இல்லையா?
அண்ணே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நான் எங்க சொன்னேன்? கந்தசாமி பையன் சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழ மரமும் கையுமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி வாடிங்க, என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எருமை நீ தானடா சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. அண்ணே.
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ அவ புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்தன் குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்ல. ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல.
ஏம்மா நீ வந்து பத்த வைம்மா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா.
போயா.
அக்காடி நீ வந்து.
வேற வேலை இல்ல.
பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க, வாழை மட்டை பத்துமுன்னு. அதை நெசமனு இந்த ஆள் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் பத்தவை பத்தவைன்னு எப்படியே பத்த வைக்க.